பதினாறாவது நாயனார் ருத்ர பசுபதியார் நாயனார் புராணம். ருத்ர பசுபதியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்ட தொகையில் கூறுகிறார். தினந்தோறும் ருத்ர மந்திரத்தை இடைவிடாது உச்சரித்து முக்தி பெற்றவர் பசுபதியார். இறைவனோ தொண்டரில் ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமையை சொல்வதும் பெரிதே. அனைத்து வகையிலும் சிறந்து விளங்கிய சோழ நாட்டிலே திருத்தலையூர் என்னும் ஊர் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அங்கு எப்போதுமே அந்தணர்கள் வேத மந்திரங்களை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் வளர்க்கும் யாகத்தின் பயனாக மாதம் மும்மாரி மொழி மழை பொழியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருத்தலையூரில் பசுபதியார் என்னும் அந்தணர் வாழ்ந்து வந்தார். இவருடைய குலத்தொழிலுக்கு ஏற்ப வேதங்கள் மற்றும் இதிகாச புராணங்களில் சிறந்து புலமை பெற்றிருந்தார். யஜுர்வேதத்தில் ஒரு பகுதி ஸ்ரீ ருத்ரம். ஸ்ரீ என்றால் திருமகளாகிய செல்வம் மற்றும் அழகு என்றும், ருத் என்றால் துன்பம் என்றும், திறன் என்றால் நீக்குபவர் என்றும் பொருள்படுவதால் இறைவன் ஸ்ரீ ருத்ரன் என்னும் நாமம் பெற்றார். ருத்ரனாகிய சிவபெருமானுக்கு உகந்த மந்திரம் ஸ்ரீ ருத்ரம். சிவபெருமானுக்கு ருத்ரம் கண்ணாகவும் பஞ்சாட்சரம் கண்மணியாகவும் விளங்கியது. சிவபெருமானின் பெருமையை சொல்லும் இம்மந்திரம் மெய்ப்பொருள் ஆகும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ருத்ர மந்திரத்தை எப்போதும் இடைவிடாது சொல்லிக்கொண்டே இருப்பார் பசுபதியார். இவரது பெருமையை அனைவரும் போற்றினர். இவர் மனத்தாலும் வாக்காலும் மெய்யாலும் சிவ தொண்டையே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தார். தினந்தோறும் தாமரை குளத்தில் கழுத்தளவு நீரில் இருந்து கொண்டு இரவு பகல் பாராது இடைவிடாத ருத்ர மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருப்பார். அனைவரும் இவரை ருத்ர பசுபதியார் என்று போற்றினர். இவரது போற்றுதலுக்குரிய இச்செயலை கண்ட இறைவன் மனமிறங்கி இவருக்கு தன் திருவடிப்பேற்றை அருளினார். போற்றுதற்குரிய ருத்ர பசுபதி நாயனார் வரலாறு அறிந்து வாழ்வில் அனைத்து நலன்களும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.